வணக்கம். P.K.N செய்திகளை வழங்குவதற்காக நான் தமிழ்கவி. அகில இந்திய பொது வேலைநிறுத்தம் வெற்றி பெற செய்வதை முன்னிட்டு விளக்கக் கூட்டம் மற்றும் சங்க பெயர் பலகை திறப்பு விழா நேற்று எர்ணாவூர் ஆதிதிராவிடர் குடியிருப்பில் நடைபெற்றது. பல்வேறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி வரும் ஜூலை 9ஆம் தேதி அகில இந்திய பொது வேலைநிறுத்தம் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்பதை முன்னிட்டு விளக்கக் கூட்டம் மற்றும் சங்க பெயர் பலகை திறப்பு விழா நேற்று மாலை 4 மணியளவில் எர்ணாவூர் ஆதிதிராவிடர் குடியிருப்பு பகுதியில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு கட்டுமான சங்க மாநில செயலாளர் தோழர் டி. குமார் அவர்கள் கலந்து கொண்டு கொடியேற்றி சிறப்புரையாற்றினார். மேலும் CITU மாவட்ட செயலாளர் 4வது வார்டு மாமன்ற உறுப்பினரும் திருவொற்றியூர் கட்டுமான சங்க பொறுப்பாளர் ஜெயராமன், மாவட்ட துணைத் தலைவர் டி. சிட்டிபாபு கலந்து கொண்டனர். எஸ். பாக்கியம் மாதர் சங்க மாவட்ட செயலாளர் ஆர். கருணாநிதி சிபிஎம் தெற்கு பகுதி செயலாளர், எஸ். கதிர்வேல் திருவொற்றியூர் கட்டுமான சங்க செயலாளர், சீனிவாசன் திருவொற்றியூர் வடக்கு பகுதி தலைவர், அன்பு பகுதி செயலாளர், கே.ஆர். முத்துசாமி மாவட்ட துணைத் தலைவர் CITU ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் பகுதி நிர்வாகிகள் பங்கேற்றனர். ஆதிதிராவிடர் கட்டுமான சங்கம் கிளை தலைவர் இ. சேகர் தலைமையில் கூட்டம் நடைபெற்றது. கிளை நிர்வாகி தனலட்சுமி நன்றி கூறினார்.
அவங்க வந்து வேலை செஞ்சுட்டு யாருக்கு வேலை செய்யறோமோ அந்த தோழ அந்த வீட்டில் 200 ரூபாய் 300 ரூபாய் வாங்கிக்கணும். அதான் அவனுக்கு சம்பளம். வாழிட வேணும்ன்றதுனால ஒரு குறைஞ்ச ரேட்ல காசு கொடுத்து வாங்கிய இந்த மனையில நம்முடைய வாழ்நாளெல்லாம் உழைச்சி சில கட்டிடங்களை கட்டியிருக்கிறோம், கடன் வாங்கி கட்டியிருக்கிறோம், கட்டுறோம். ஆனா அதை எதிர்த்து நாம எல்லாரும் சேர்ந்து நின்று மின் வாரியத்தை ஒன்று சேர்ந்து போராடி இதை பண்ணணும்னு சொல்லி கேட்கறதுக்கு நமக்குள்ள ஒரு ஒன்றுபட்ட இது சென்னை மாநகராட்சி முழுக்க இருக்கு. பல்லாயிரக்கணக்கான பேர் வீடு கட்டிட்டு கரண்ட்.
அருமை தோழர் முருகன் அவர்களே, தனலட்சுமி அவர்களே, வரவேற்புரை.
அப்போ ஒரு தொழிலாளி ஒரு ஆலையில தொழிற்சாலையில வேலை செஞ்சா அவருடைய ரிட்டையர்மெண்ட் காலத்துல அவர் நிம்மதியா உட்கார்ந்து சாப்பிடுறதுக்கு பென்ஷன் வரும். ஆனா ஆண்டு முழுக்க
தான் இந்த கோரிக்கையெல்லாம் வச்சிருக்கிறோம். அருகில் இருக்கக்கூடிய கேரளால இதை விட நமக்கு இப்ப கொடுக்கக்கூடிய உதவித்தொகை விட அதிகமாவே கொடுக்குறாங்க. அப்போ ஒன்றிய அரசினுடைய நிலைமை, அவர்களுடைய சிந்தனை எப்படி இருக்குன்னு சொன்னா, பெரிய பெரிய முதலாளிகளுக்கு, கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு வரி சலுகை, வாரா கடனை அளிப்பதற்கு
இந்திய நாடு முழுவதும் இருக்கக்கூடிய உழைப்பாளி மக்களை ஒன்றிணைத்து தொழிலாளர்களுக்கான தொழிற்சங்க சமூக நல திட்டம் என்கின்ற அடிப்படையிலே.
அன்பு தலைவர் தோழர் சீனிவாசன் அவர்களுக்கும் மற்றும் நம் சங்கத்தின் மாநில செயலாளர் தோழர் டி குமார் அவர்களுக்கும் முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தோழர்களே, இன்று இந்த கூட்டம் சிறப்பாக இருக்கின்றது, மகிழ்ச்சியாக இருக்கின்றது என்றால் இந்த தொழிலாளிகள் கூடிய வேலைதான். இவ்வளவு பேர் உட்கார்ந்து சாதாரண விஷயம் இல்லை, எனக்கு தெரியும் அந்த வேலை. ஆனால் உறுப்பினர் சொன்னார் தோழர் 30 பேர், அது கஷ்டம். இந்த பகுதியில பாத்தீங்கன்னா எண்ணூர்ல இருந்து டோல்கேட் வரைக்கும் எவ்வளவு தொழிலாளி இருக்கிறாங்க. இது வந்து சாதாரண ஏரியா இல்லை, திருவொற்றியூர் பகுதி பெரிய பகுதி, எங்கள் பகுதி திருவொற்றியூர் பகுதி பெரிய பகுதி. அதனால் வருங்காலத்துல உறுப்பினர் அதிகப்படுத்தணும், கிளைகளால் அமைக்கணும், பகுதிக்குரிய கவனத்தை.
அதே போல முன்னிலை வகிக்கக்கூடிய தோழர் முருகன், தனலட்சுமி, தலைமை தாங்கக்கூடிய கிளை தலைவர் சேகர், அதே போல இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்புரை ஆற்ற வருகை கட்டுமான சங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் குமார் அவர்களே, அதே போல நமது 4வது வார்டு மாவட்ட உறுப்பினரும் சிஐடியினுடைய வடசென்னை மாவட்ட செயலாளரும் அருமை தோழர் ஜெயராமன் அவர்களே, சிஐடியினுடைய கட்டுமான தொழிற்சங்கத்தினுடைய.